உப்பு சேர்த்திக்கலாம். ஓ தயிர் ஆனதை உங்கள் அப்பா கை இது கூட குடிக்கிறதுக்கு வச்சுருக்கட்டும். இதுவே தூக்கிக்கிச்சே. மேலே மாடி மேலே மாடி மேலே தான் வந்தேன். துணி காய போட்டாச்சு, எல்லாம் காய வச்சுட்டேன். ஈவினிங் தான் எல்லாம் துவைச்சேன். லேசாக வெயில் அடிக்குது, காஞ்சிட்டா ஓகே. மேலே போட்டாச்சு இன்னைக்கு துணியெல்லாம் கொஞ்சம் காஞ்சிட்ருக்கு. ஏன்னாக்கா இங்கே நம்ம தமிழர்கள் ஒருத்தங்க வந்து இறந்துட்டாங்க. ஸோ பா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோஸ் வரக்கு லேட் ஆகும். என்னோடய வைஃபை ஒர்க் ஆகவே இல்லை. அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸில் வீடியோஸ் அப்லோட் பண்ணி வச்சுருந்தேன். அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து சும்மா அது சே சேவ் மட்டும் பட்டன் அனுப்புனா அது உடனே உங்களுக்கு வந்துருச்சு. இல்லைனாக்கா அதுவும் வந்திருக்காது. நெட்டு மூலியமாக கொஞ்சமாக அப்லோட் ஆச்சு. நெட்டு ஒர்க் ஆகிறதே இல்லை, வைஃபையும் ஒர்க் ஆகலை. கரண்ட்டு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு தான் வந்துச்சு. காலையில் போன கரண்ட்டு, காலைல கரண்ட் இல்லாமையே பசங்களுக்கு வந்து டிஃபன் பேக் பண்ணேன். ஸ்கூல் ஓப்பனாக தான் இருந்திருக்கு. மொதல் கேட்டு வழியாக போயிட்டு பசங்களாம் திருப்பி ரிட்டன் வந்துட்டாங்க. அந்த வழியாக மூடி இருந்துன்னு சொல்லிட்டு இன்னொரு கேட்டு ஓப்பனாக இருந்திருக்கு, இவங்க கவனிக்கல. சரி ரிட்டன் வந்துட்டான், வண்டிக்காரங்க கொண்டு வந்து விட்டுட்டான். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரக்யாவும் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பல. ஏன்னா அங்கே நான் எப்பவுமே வண்டி ஏற்றிடுவேன்ல, அந்த இடத்துல வந்து மரம் இடிஞ்சு விழுந்துருச்சு, அவங்க வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பாப்பா வச்சு அனுப்பல, வீட்டில் தான் இருந்தாங்க. அப்புறம் வீட்டு பக்கத்தில் ஒரு காரியமாயிடுச்சு. பாடி சாயங்காலம் தான் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ அதனால் காலையிலேருந்து வேலையே செய்யலை, ஈவினிங் தான் வேலை பார்த்தேன். டைம் பாருங்கள், மணி ஆறு மணி ஆக போகுது. இப்போ தான் நான் வந்து எடிட்டே பண்ண போகிறேன். உங்களுக்கு வீடியோஸை பேசிவிட்டு நீ வீடியோஸ் எடிட் பண்ணணும். அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா சில காரணங்கள்னால வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. கோயிலில் முருகர் ம கோயில் பக்கத்தில் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய மரம் உடஞ்சி விழுந்து கம்பமெல்லாம் பாவம் நசுங்கிருச்சு. கா ரெண்டு கம்பம் நசுங்கிருக்கு. இந்த பக்கம் கம்பமும் நசுங்கிருக்கு. நீங்கள் பூக்கடை பக்கத்தில் சஞ்சோனா கடை பக்கத்தில் பார்த்துருப்பீங்க, கம்பம் நசுங்கிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் கம்ப கம்பம் நசுங்கி கிடக்கு. நல்ல வேளை அந்த அஞ்சு மணிக்கு யாருமே இல்லை கோயில். அஞ்சு மணிக்கெல்லாம் கோ கோயில் திறந்துருவாங்க, நாலரைக்கெல்லாம் போயிடுவாங்க. பூக்கடையில எல்லாம் சாமான்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு. இன்றைக்கி நல்ல வேளை யாருமே போகல, நான் தப்பிச்சுக்கிட்டாங்க. சஞ்சு அண்ணா கடை கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கும். நீங்கள் பார்த்துருந்தாலும் வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் அடிபட்டிருக்கும். நாங்கள் ராத்திரி அஞ்சு மணி இருக்கும், நல்லா தூங்கிட்டு வந்து திடு திடுன்னுச்சு. எந்திரிச்சு எல்லாம் ஓடி வந்து பார்த்து ஐயோ சாமி எல்லாம் பட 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 படன்னு படந்துட்டு தண்ணியை நீங்கள் வீடியோஸில் பார்ப்பீங்க வரும். அவ்வளோ தண்ணி பீச்சிட்டு அங்கேருந்து அடிக்கிற சாரல் இங்கே வந்து விழுகுது. க படிக்கட்டு லாஸ்ட் படிக்கட்டில் வந்து நிற்கிது. நான் நிற்கிறேன், நீங்கள் கேமராலே வந்து விழுந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அடிச்சது. இதெல்லாம் பறக்குது. ஏ மெதுவா
कितना आराम से करूं, इससे आराम से करूंगी तो आवाज ही नहीं आएगी।
மெதுவாக மெதுவாக பண்ணு. ஸோ அந்த மாதிரி இது இருந்துச்சு. நிஜமாலுமே அவ்வளோ ப ப பைத்தியமாயிடுச்சு. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிங்க, என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சது நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் நிறைய பேர் பார்க்குறீங்க. எனக்கு வீடியோஸில் வந்து காமிக்குது இவ்வளோ பேர் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ வீடியோஸ் போடுறேன்னாக்கா முதல்ல வர வீடியோஸ் ஏதோ ஒரு அஞ்சு வீடியோஸ் வேணால் பார்ப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் கூட தேடி போய் பார்த்துருக்கீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ஒருத்தங்க ரெண்டு பேர்ல நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஸோ அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிடிச்சதுன்னா ஓகே. பாப்பாவை பற்றி கேட்டுகிட்டே இருங்க. பாப்பா பிரக்யா வந்து டியூஷன் போயிட்டா. நாளைக்கு வேணால் அவ்வளோ பேச வைக்கிறேன். அப்புறம் வயிற்று இன்ன வரைக்கும் விளையாடிட்டு இருந்தா இப்போ தான் கீழே போயிருக்கா. உடம்பு பரவாயில்லையான்னு கேட்டிருந்தீங்க. பரவாயில்ல, இருந்தாலும் கொஞ்சம் நை நை நைன்னு இருக்கிறா. அவளோட கேரக்டர் அப்படி தான். ஸோ அதனால் அப்படி தான் இருக்கா.
ऐसा लग रहा है दारू है।
என் மாவோட க பிளாக் காஃபி இது இது சாய் tea வேண்டின்னு சொன்னதுக்கு இதை பார்த்தாக்கா சரக்குமா இருக்குது.
Black tea, black tea.
சரி, நம்மளுக்கு இதுதானே சரக்கு, ஈவினிங் சரக்கு. ஓகே வச்சுருக்கா. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தூத்துக்குடி, திருச்செந்தூர், அப்புறம் திரு திருவல்லாபுரமா திருவன்னிபுரமா. ஸோ லாஸ்ட்டில் தான் பார்த்தேன் அந்த சப்ஸ்கிரைப்.
Thiruvananthapuram Puram Puram.
ஆ Thiruvallipuram. அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இதில் கூட இருந்து க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது என்ன இப்போ ஒரு கோயம்புத்தூர்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, சென்னையிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. வீட்டுக்கு வான்னு வேறு சொல்கிறீங்க. தா என்னது இந்த த தாம்பரத்துக்கா? தாம்பரத்துக்கு வாங்க. தாம்பரத்தில் எங்கள் சித்தி இருக்காங்க, எங்கள் அத்தை இருக்காங்க. முடிஞ்சால் வரேன் கண்டிப்பாக. ஓகே, வந்தால் உங்கள் வீட்டுக்கு நான் இன்ஃபார்ம், நான் தான் எங்கே போனோன்னு சொல்லிட்டு தானே வரேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன், வந்து பார்க்குறத பாருங்க. ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காஃபி டீயை குடிச்சிட்டு வந்துடலாம். ஓகே,
अरे कमन।
ம் கடி தான் பண்ண போகிறேன். அதுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். தயிர் கொஞ்சம் அரை லிட்டர் வாங்கிட்டு வந்திருந்தா தயிர் தான் சேர்த்தி போகிறேன். ஏன்னா பருப்பெல்லாம் தீந்துருச்சுல, பருப்பு இன்றைக்கி நைட்டு தான் வாங்கிட்டு வந்தார், போட்டு வைக்கணும். ஸோ இன்னிலேருந்து தான் பருப்பெல்லாம் செய்யணும். அப்புறம் சரி கடி பண்ணலான்னு தோணுச்சு. எவ்வளோ நாளாச்சு கடி பண்ணி. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வேறு என்ன சேர்த்த மாட்டாங்க, போண்டா சு சுட்டு சேர்த்துவாங்க. நான் இன்றைக்கி போண்டா எல்லாம் சுட போகிறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே எண்ணெய் பலகாரம் தான் பண்ண, அந்த இதெல்லாம் போட்டு பொரிச்சன்ல. ஸோ அதனால் அது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் சும்மா அப்படியே சிம்பிளாக பண்ணலான்னு பண்ணிட்டேன். ஒரு பக்கம் வச்சுட்டேன், கொதியுது.
இந்த சட்டி வச்சு சீரகம் போட்டு, இது பூசணிக்காய் இருந்தது, அரசாணிக்காய், அது கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உப்பு, வேறு எதுவும் சேர்த்த மாட்டேன், கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது பூசணிக்காய் தானே, பச்சை பூசணிக்காவா அரசாணிக்காய், அந்த காய் தானே இது. அந்த காய் பொரியல் பண்ணி வச்சிடலாம். சிம்பிளாக தான் வைப்பேன் இது. அப்புறம் ஒரு சைடு வந்து இது நல்லா கொதிஞ்சிட்டு இருக்குது. நல்லா கொதிஞ்சிட்டு இது கொஞ்சம் அடி பிடிக்கும், கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து கீழே தீஞ்சு போயிடும். நல்லா கொதிய விடலாம். இது கொதிஞ்சதுமே வந்து சிம்பிளாக தாளிக்கிறது தான். எண்ணெய் காஞ்சதுமே வந்து அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கிறேன். இந்திக்காரங்க கடுகு சேர்த்த மாட்டாங்க, சீரகம் மட்டும் சேர்த்திக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலையும் வரமிளகாவும் போடுவாங்க. நான் கருவேப்பிலை இல்லை என்கிட்ட. ஸோ அதனால் நான் வெங்காயம் போட்டு மிளகாத்தூள் மட்டும் போட்டு சேர்த்திக்கிறேன். மிளகாத்தூள் கொஞ்சம் உண்டுனாப்பில் சேர்த்திக்கோங்க, ஏன்னா அதுதான் கலர்ஃபுல் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். கருவேப்பிலை எல்லோரும் போடுவாங்க, நான் போடல, என்கிட்ட இல்லை, இருந்திருந்தால் போட்டுருக்கலாம். அப்புறம் தாளிச்சாச்சு, இதை எடுத்து ஊற்றிடலாம். இதுதாங்க கடி. போண்டா சுட்டு போட்டிருந்தாக்கா, கடலை மாவு போண்டா சுட்டு போட்டிருந்தாக்கா கடையில் விற்கிற கடி ரெடி. அப்புறம் ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் பூரா அதில் எக்ஸ்ட்ரா இருந்ததெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிடலாம். நிஜமாலுமே எப்பயாவது ஒரு கதை பண்ணுவேன். இந்த கடி ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு கல்யாணம் பண்ண புதுசுல எல்லாம் பிடிக்காது. ஏன்னா வந்து இதில் தயிர் சேர்த்தி பண்ணுவாங்களா, எனக்கு பிடிக்காது. அப்புறம் யார் செஞ்சாலும் எனக்கு இறங்காது, வேறு யார் செஞ்சாலும் எனக்கு பிடிக்காது. நான் செஞ்சால் மட்டும்தான் இந்த கடி மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ செஞ்சாச்சு, எல்லாருமே எடுத்துக்கிட்டாச்சு. சாப்பாடு எல்லா பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தேன். இன்றைக்கி நைட் சாப்பாடு தான். மத்தியானம் வச்ச உருளைக்கிழங்கு குழம்பு இருந்துச்சு, கடி கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் காய் எடுத்தாச்சு. பாப்பா கூட்டி விட்டா அது சாப்பிடவே மாட்டேங்குது. நிஜமாலுமே என்னை பாடா படுத்துறா. இங்கு பென்சில் எல்லாம் எடுத்து எப்படி மூஞ்சியெல்லாம் கிறுக்கி வச்சிருக்கு பாருங்க. குளிக்க வச்சு ட்ரெஸ்ஸு மாற்றி விட்டு என்ன பிரயோஜனம் இந்த மாதிரி பண்ணாக்கா. அப்புறம் நானும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, என்னன்னு தெரில. இடுப்பெல்லாம் செம வலியாக இருந்துச்சு. சரி சாப்பிட்டேன். ஏன்னா நான் எப்பயுமே வந்து உடம்பு வலிக்குதுனாக்கா டேப்லெட் வாங்கி சாப்பிட மாட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன். அதுக்கப்புறமா <coughs> ரொம்ப முடியலனா தான் வாங்கி சாப்பிடுவேன். ஏன்னா அப்புறம் டேப்லெட் பழக்கமாயிரும். இப்போ இது மண்ணு க இந்த க விடிகால் அஞ்சு மணிக்கு அடித்த அடியில் எவ்வளோ சவுண்டு கேட்குது நீங்களே கேளுங்களேன். தூங்க, நீ ஏன் வந்த?
எவ்வளோ ஸ்பீடாக அடிக்குது பாருங்க, இது வரைக்கும் அடிச்சிருக்கு. இதுவே தூக்கிக்கிச்சே. காலைல பசங்களை ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பலான்னா கரண்ட்டு போயிடுச்சு. வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி ரொட்டி சுடலை. நேற்று வச்சிருந்த காயிலே வந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்து போட்டு பெரட்டி அப்படியே இது பண்ணிட்டேன். ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. லைட்டு பசங்க ரூமுக்கு அவங்க ரெடி ஆகிறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு அங்கே வச்சுருந்தேன். அப்புறம் இங்கே கொஞ்சம் லம்பு வச்சு நானும் சா ஏதோ செஞ்சுட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் ரொட்டி சுடுறி அப்படின்னாரு. எங்கேருந்து போய் சுட்டுட்டு நான் இந்த இருட்டில் மெழுகுபத்தி இதில் வச்சுட்டு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. டீ வச்சு இவங்களுக்கு சாப்பாடு பேக் பண்ணுறதே பெரிய விஷயமா இருந்தது. பாதளம் பழத்தில் அது கெட்டுப்போன பழம் இது கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது கண்ணுக்கு. அப்புறம் மொபைல் சரி வீடியோ பண்ணிவிட்டு அப்படியே அந்த டார்ச் லைட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தேடி கரெக்டாக எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் கடி குழம்பு கொஞ்சம் எடுத்து ஹீட் பண்ணி அதை எடுத்து இருந்தேன். பாருங்கள் எவ்வளோ இது இருக்குதுன்னு அதில் கெட்டு போனது. அதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் நல்ல பழம் மட்டும் அப்புறம் கே போ போட்டு எல்லாம் பேக் பண்ண கடைசியில் அவள் ஸ்கூலுக்கு போகல. நான் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அவர் அந்த வண்டிக்காரர் ஃபோன் பண்ணார். கரெக்டாக போகிற டைமு ஏழு ஏழே ஏழு பத்துக்கு கிளம்ப ஏழு அஞ்சுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வண்டி வெளியே எடுக்க முடியலமா, பாப்பா வச்சு அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். காலைல அது தெரிஞ்சிருந்தாக்கா மெதுவானா தூங்கி எழுந்திரிச்சிருப்பேன். சரிஷ்மா மட்டும் போயிட்டு சரிஷ்மாவுக்கும் லீவ் விட்டாங்க. அப்புறம் இன்னொரு பாப்பாவுக்கு வந்து கடி தான் சாப்பாடு போட்டு அதையும் சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். சரிஷ்மா வந்து பதினோரு மணிக்கெல்லாம் அப்புறம் மேம் ஃபோன் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி மழை ரொம்ப இதாக இருக்குதுமா, வச்சு வேணால் பசங்களை வச்சு அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வச்சு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு ம பதினொன்றரை மணிக்கு இருக்கும் பாப்பா வந்துட்டான். அப்புறம் அவங்க அப்பாவுக்கு கூழ் வேணும்னு சொல்லி கேட்டார். கூழ் தான் கொஞ்சம் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். அவங்க அப்பா வந்து சாப்பிட்றக்கு உட்காந்துட்டு இருந்தார். இப்போ இருட்டாக இருக்குது, லைட்டே இல்லை. கொஞ்சம் வெளிச்சம் வெளியிருந்து வெளிச்சம் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் லைட்டே வந்துச்சு. கொஞ்சம் ஊறுகாவும் சேர்த்து கொடுத்துட்டு அதையும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தார். கோயில் இப்போ வீடியோஸ் காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இடிஞ்சு போய் கிடக்கு. பார்க்குறதுக்கு அங்கலாப்பாக இருக்கு.
அப்புறம் சரி சாயங்காலம் ஈவினிங் தான் துணியெல்லாம் கொஞ்சம் மிஷினில் போட்டு துவைக்கலான்னு எடுத்து போட்டு துவைச்சிட்டு இருந்தேன். நம்ம லேடிஸ்க்கெல்லாம் மழை வந்தானா, வெயில் அடித்தானா, காற்று அடித்தானா, புயல் அடித்தானா நம்மளோட நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைனாக்கா அப்புறம் துணி ஜாஸ்தியாயிரும், அப்புறம் நம்மளால் செய்யவே முடியாது. ஸோ அதனால் மிஷினில் கொஞ்சம் துணி போட்டு அது பாட்டுக்கு ஓடிட்டு இருந்தது. பசங்க ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இந்த யூனிஃபார்ம் எல்லாம் நாளைக்கு எப்படி லீவு தான். சரி அதனால் துவைச்சி போட்டலாம்னு துவைச்சிட்டேன். மேலே மாடி மேலே மாடி மேலே தான் வந்தேன். துணி காய போட்டாச்சு, எல்லாம் காய வச்சுட்டேன். ஈவினிங் தான் எல்லாம் துவைச்சேன். லேசாக வெயில் அடிக்குது, காஞ்சிட்டா ஓகே. மேலே போட்டாச்சு இன்றைக்கி துணியெல்லாம் கொஞ்சம் காஞ்சிட்ருக்கு. ஏன்னாக்கா இங்கே நம்ம தமிழர்கள் ஒருத்தங்க வந்து இறந்துட்டாங்க. ஸோ பாடி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போனாங்க. அதனால் நான் வீடு கூட்டல, துடைக்கல, ஒன்றும் பண்ணல. இப்போ ஈவினிங் தான் வந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு பாடி போகாதுக்கு முன்னாடி எப்படி கொஞ்சம் பக்கத்து வீடு தான், நான் போகல சில காரணத்தினால, அதாவது கோயில் விசேஷம் நம்ம இதில், அதனால் நான் போகல. ஸோ இப்போ பாடி இப்போ தான் எடுத்துகிட்டு போனாங்களா, வீட்டு வேலைங்களை அவங்கள அனுப்பாதுக்கு முன்னாடி வீடெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதனால் இப்போ தான் போச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனதுமே நான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். துணியெல்லாம் துவைச்சி காயப்பட்டு கிட்டத்தட்ட சாயங்காலமாகி போச்சு. லேசாக வெயில் அடிக்குது, வெயில் அடிச்சிட்டு இருக்குது. காஞ்சதுன்னா ஓகே, இல்லைன்னா திரும்ப எடுத்துகிட்டு போய் கீழே போட்டு நாளைக்கு எடுத்து வந்து மறுபடியும் காய வைக்கணும். எல்லா துணியும் போட்டாச்சு. மேலே மாடி எல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும், தூசியாக இருக்குது எல்லாம். டைல்ஸுக்கு அதுக்கு அப்படியே பிடிச்சி கிடக்கு, சலுப்பாக இருக்குது. கீழே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். தூ பாத்திரம் கிடக்கு, கழுவணும். அந்த வேலை முடிச்சிட்டாருன்னா குளிக்க வேண்டியதான். தண்ணி அப்புறம் துணி காஞ்சிருச்சு. இங்கே பாருங்க எல்லாம் எங்கள் ஏரியா எப்படி இருக்குதுன்ட்டு. இதுதான் எங்கள் ஏரியா. போய் நீ வேலை பா மற்ற வேலை பார்க்கலாம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கீழே எல்லாம் கழுவி விட்டாச்சு. கிச்சன் தான் இருக்குது, கிச்சன் வேலைங்க இருக்குது. இவ்வளோ பாத்திரம் குமிஞ்சு கிடக்கு, கழுவணும். வெளியெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அவளுக்கு படிச்சுட்டு இருக்கிறாளுங்க. சரி அவளுக்கு வேலை பார்க்கட்டும். நம்ம இன்னைக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம இன்னைக்கு பாத்திரம் கழுவிட்டு குளிச்சுட்டு அப்புறமா தான் வந்து வீடியோ எடிட் பண்ணுறேன்.
இன்னைக்கு கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைபர் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடலாம். ஆடு கோழியெல்லாம் சாப்பிட மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மொட்டை மட்டும் சாப்பிட்ருக்கீங்க. நீங்கள் என்ன நான் வெஜிடேரியனா வெஜிடேரியனான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு நாங்கள் சரியாக சாப்பிட்டு. நான்வெஜ் வாங்கினா நானும் அண்ணனும் தான் சாப்பிடணும், என் வீட்டுக்காரர் நானும் தான் சாப்பிடணும். ஸோ அவருக்கு வந்து கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். அதனால் வந்து நான் மட்டன் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டுக்கிறாரு. ஸோ அதனால் நான் மட்டன் எடுக்க வேணாம், மட்டன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சிக்கன் வாங்கிட்டு வருவார். சிக்கன் வந்து பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பட் இருந்தாலும் இப்போ வந்து செய்யல, எடுக்கல. ஏன்னா அவர் நான் ரெகுலராக வாங்கக்கூடிய கடை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, மாறி இருந்தாங்க. ஸோ அவங்க கடை வேற எங்கேயும் வாங்குற மனசு பழைய கறி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் அவர்கிட்ட ரெகுலராக வாங்கினா ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாரு, அப்போதைக்கு கட் பண்ணி அப்போவே கொடுப்பாரு. ஸோ அதனால் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். இந்த வாரம் வேணால் கண்டிப்பாக எடுத்தாரேன். ஓகே, பிரக்யா பிரக்யாவை பேச வைக்கிறேன். அப்புறம் ஃபுட்டு நல்லா பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னை பார்த்தா ஃபுட்டு நல்லா பண்ணுற மாதிரி இருக்குது. சரி, ஓகே ஓகே, ரொம்ப thank you.
मेरे फ्रेंड तारीफ करते हैं।
என் போல என் குழந்தைங்களுக்கு நல்லா சாப்பாடு ஹெல்த்தியாக கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கீங்க. நல்லா ஹெல்த்தியாக தான் கொடுப்பேங்க. நீங்களே வீடியோஸில் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் கொடுக்குறேன். தினமும் ஃப்ரூட்டு கொடுக்குறேன். அப்படி இருந்தால் அவங்களுக்கு உடம்பு பிடிக்கல. நான் என்ன பண்ணிட்டோம் அவங்களுக்கு.
तेरा बॉडी भी तो ऐसी था।
ஆ நானும் அப்படி தான் இருந்தேன் கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணம் பண்ணி போய் சரிஷ்மா பிறந்ததுக்கப்புறம் தான் குண்டானது. இப்போ கூட நீங்கள் கல்யாண வீடு சீரியல் பார்த்துருந்தா கூட எனக்கு அவ்வளோ வெயிட் இருக்காது. இப்போ தான் ரீசெண்டாக இந்த வயிற்று ஆப்ரேஷன் பண்ணதுக்கு எடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு பயங்கர வெயிட் போட்டேன். அப்புறம் வயிற்றுவை பற்றி கேட்டிருக்கீங்க. ஃபேமிலி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, thank you. பாவம் பாப்பா ரொம்ப ஒல்லியாக இருக்கா. ஆமாம்மா, ரொம்ப ஒல்லி தான். சோறு ஒன்றுனாக்கா எங்கேருந்து ஜோறு அடிப்பா, அதனால செய்ய முடியறதில்ல. ஹாய் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய். எஸ். அப்புறம் நான் நாலாயிரம் நாலாயிரம் பேர் வந்ததுக்கு வந்து ரொம்ப கங்க்ராச் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாலாயிரம் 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 கே வந்ததுக்கு, சி நாலு கே வந்ததுக்கு எல்லார்ட்ட விஷ் பண்ணியிருந்தீங்க. ஓகே, டேக் கேர் ஃபார் உடம்பு பார்த்துக்கணும்னு சொன்னீங்க. நேற்றுக்கு வலியாக தான் இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த பிளாட்ஃபார்மில் வந்து நான் பெரிய ஆளாக வரணும்னு சொல்லி எனக்கு விஷ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைபருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறனாக்கா நீங்கள் தானே ஃபஸ்ட்டு எனக்கு. நிறைய பேருக்கு நான் முதல்ல கமெண்ட் பண்ணியிருப்பேன். ஸோ எனக்கு வந்து யாருமே ரிப்ளை கூட பண்ண மாட்டாங்க. அதில் ஒரு ஸ்டார் இது இதுல மட்டும் தான் போட்டுட்ருப்பாங்க. இதில் வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன்னா ரொம்ப லேட் ஆகும். அது உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா நம்ம கமெண்ட் பண்ணி ரிப்ளை கூட அனுப்பலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுக்கு மாதிரி ஒரு மாதிரி தோணும். இதில் என்ன ஒரு நிமிஷம் ஆகும் உங்ககிட்ட நான் அதை பற்றி சொல்கிறேன். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆகும் உங்களை பற்றி நான் பேசுறதுக்கு. மற்றபடி எனக்கு எவ்வளோ டைமாக இருப்போது அதுக்காக. ஸோ அதனால தான் பேசுறது. உங்கள் இன்னைக்குன்ட்டு இல்லை, நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து என்னோடய வீடியோஸில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் வந்து எல்லா சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பேரோட சொல்லிட்டேன். இப்போ பேர் சொன்னால் ரொம்ப லென்த்தியாக போயிடுது. அதனால தான் நான் வந்து அதுவே அஞ்சு நிமிஷம் ஆயிடுது. அதனால தான் வந்து நான் பேர் சொல்கிறதில்ல.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் சொல்லிட்டு வந்துடுறது. ஸோ நீங்கள் காசு கொடுக்க மகராசன், உங்ககிட்ட நான் சொல்லலைன்னா எப்படி? ஸோ அதனால் உங்கள் பேரை நான் சொல்லிடுறது. அப்புறம் தேவிகா எல்லாருமே வந்திருக்காங்க. அக்கா கோதுமை பேச ஸ்டைலே தனி அழகுதான். அடடடடடா, அக்கா பேசுகிற கோதுமை மாவு ஸ்டைலுக்கு இதாயிட்டியா, என்ன பண்ணுறது? அது தினமும் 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 பிசைஞ்சு பிசைஞ்சு.
वो नहीं, जो तूने यूं यूं करा था ना, यूं यूं करके वो बोल रही हूँ।
ஓஹோ, இப்படி இப்படின்னு பண்ணேன், அதுக்கா கொத்து பரோட்டா தான் பண்ணேன். என் மாவ சொல்கிறேன், இப்படி இப்படி பண்ணல, அதுக்கு தான் அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு. கை வலி எடுத்துக்கிச்சு. எவ்வளோ நேரம் இப்படி இப்படின்னு பிசைஞ்சுக்கிட்டே இருக்கிறது, கை பயங்கரமாக வலி எடுத்துக்கிச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இப்படி இப்படின்னு தட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் மாவு கொஞ்சம் நிறைய பிசைகிறோமா, அதனால கை ரொம்ப வலி எடுத்துக்குது. சரி, ஏதோ செஞ்சு செஞ்சு வைப்போம். காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது, பாதிக்கு பாதி காலி ஆயிடுச்சு. நானும் என்னென்னமோ செஞ்சு செஞ்சு வைக்கிறேன், சரி ரப்பி ரப்பி வைக்கிற கத்தி கத்தமாயிடுது. என்ன பண்ணுறது? சரியா? சரி, மூச்சு விடாமல் பேசிட்டேன். நீ டீ குடிச்சிட்டு தெம்பா எடிட் பண்ண வேண்டியதான். ஹாரியா போச்சு. இந்த சார்ஜில் சார்ஜ் போட்டு உங்களுக்கு நான் கொடுக்கவே இல்லைல்ல, எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். நீங்கள் சாப்பிடுங்க, இன்றைக்கி நானும் சாப்பிட்றேன். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.